இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விடுதலை களத்தில் வீர மகளிர். விடுதலை களத்தில் வீர மகளிர்னால் நமக்கு என்ன ஞாபகம் வரும்? வீர களத்தில் அந்த சுதந்திரத்திற்காக போராடினவர்கள். போராடினவர்கள்லாம் யார் யார் ஞாபகம் வருவாங்க? ஜான்சி ராணி, இந்த மாதிரி சில பெண்கள் தான் ஞாபகம் வருவாங்க. ஆனால் நமக்கும் தெரியாத பல பெண்கள் அந்த வீர களத்தில் வந்து போராடியிருக்காங்க அப்படின்றது இந்த புக்கில் உமா மோகன் மேம் எழுதியிருக்காங்க. நம்ம அதில் ஒருத்தவங்களை பற்றி பார்க்க போகிறோம். வேறு யாரும் இல்லை, கிருஷ்ணாபாய் தான். இவங்க வந்து சின்ன சின்ன கிராமத்தில் வந்து பெண்களுக்கு அந்த விடுதலை போரோட ஊக்குவிப்பு இதெல்லாம் கொடுத்தாங்க. 1906 ஆகஸ்ட் 8ஆம் தேதி பிறக்கிறாங்க. இவங்களுக்கு கல்வி கற்கிற அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஆனால் வந்து இவங்களோட தாட் என்னென்னா, நான் மட்டும் கல்வி கற்கக்கூடாது, எல்லாருமே கல்வி கற்கணும் அப்படின்றதுக்காக பெண்களுக்கு வந்து ஒரு தொடக்கப்பள்ளி வந்து ஆரம்பித்து விடுறாங்க தார்வாடியில். அதுக்கப்புறம் அந்த காலத்தில் கர்நாடகத்தில் சுதந்திர போராட்டத்துக்கு நிறைய ஈடுபாடு கொண்ட உமாபாய் குந்தப்பூர், கமலாதேவி சட்டோபாத்யா, விசாலியச்சி அம்மா, லீலாவதி மகளிர் உள்ளிட்டோர் வரிசையில் வந்து இவங்களும் ஒருத்தவங்க. சுதேசி இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம் என பல இயக்கத்தில் வந்து இவங்க செயல்படுறாங்க. சொல்லப்போனால் நமக்கு ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரக இயக்கம் இதெல்லாம் வந்தால் காந்திஜி தான் அதுக்கு வந்து முன்னோடியாக இருந்தார் அப்படின்னு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா இந்த கிருஷ்ணாபாய் அவங்க தான் வந்து அதுக்கு பெண்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு மக்கள் அந்த இதுக்கு இயக்கத்துக்கு எல்லாரும் வரணும் அப்படின்னா அவங்க துணிச்சலான பேச்சுலேயும் எல்லாருக்கும் ஊக்குவிப்பு தந்தாங்க. அதாவது 1942 வந்து வெள்ளையனே வெளியேறு அப்படின்ற ஒரு போராட்டம் அறிவிக்கப்படுது. அதில் நிறைய மக்கள்லாம் பங்கேற்கிறாங்க. அந்நியர்களை மிரள வச்சாங்க. அந்த இதில் வந்து அந்நியர்களே மிரண்டுட்டாங்க. ஆங்கில எதிர்த்து அவங்க பேரணி கூட்டங்களை முன்னெடுத்த காரணத்தினால கிருஷ்ணாபாய் வந்து கைது செய்யப்பட்டாங்க. ஓராண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுச்சு. இவங்க 1940 வந்து கர்நாடகா பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவராக இவங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, ஒரு பெண், நமக்கு பெண்ணுன்னொன்னே யார் யார் ஞாபகம் வருவா? நான் சொல்கிறேன்ல, குயிலி, அதுக்கப்புறம் வீரமங்கை வேலு நாச்சியார், ஜான்சி ராணி. ஆனால் நமக்கு தெரியாத பல பெண்களை பற்றி உமா மோகன் மேம் எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. இதே மாதிரி இன்னும் நிறையா பெண்களை பற்றி இந்த புக்கில் இருக்குது. வாசிக்க வாசிக்க தான் நமக்கே தெரியும். இத்தனை இப்போது நம்மளை கேட்பாங்கல்ல சில இடத்துல, வீரக்காலத்தில் விடுதலை காலத்தில் வந்து வீர மகளிர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம இவங்க பேரை மட்டும் சொல்லாமல் இதுக்கு இவ்வளோ பேர் இருந்தாங்க அப்படின்ற பேரை சொன்னால் நமக்கும் பெருமையாக இருக்கும், விடுதலை வாங்கி கொடுத்த அவங்களுக்கும் பெருமையாக இருக்கும்.